உங்கள் அனைவருக்கு என்னுடைய அன்பான வணக்கம் இனிமே நீங்க கவலைப்பட வேண்டாம் உங்களை இன்னும் கவனிச்சுக்கத்தான் இந்த அன்புக்காரங்கள் திட்டத்தை தொடங்கி இருக்கிறோம் இருக்கேன் உங்களை பத்திரமா பார்த்துட்டேன் இன்னைக்கு ரொம்ப முக்கியமான நாள் இங்க அண்ணாவுடைய பிறந்த நாள் நம்ம தாய் நிலத்துக்கு தமிழ்நாடுன்னு பெயர் சுட்டின தமிழ் தாயின் தலைமகன் அவருடைய பிறந்த நாள் ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்போம் திராவிட மாடல் ஆட்சிக்கு இலக்கணம் எழுதிய மாபெரும் தலைவருடைய பிறந்த நாள் இன்று இந்த திட்டத்தை தொடங்கி வச்சு இங்கே பேசின குழந்தைகளுடைய சிரிப்பு தான் அண்ணா அவர்களுக்கு நாங்கள் செலுத்துகிற மரியாதை மிகுந்த மனநிறைவும் மகிழ்ச்சியும் நடந்துக்கிட்டு இருக்கிறேன் திராவிட மாடல் என்றால் எல்லோருக்கும் எல்லாம் எளிமையான விளக்கம் சொல்லிடுறான் ஆனால் எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்க உழைக்கிறதும் பாடுபடுறதும் எளிதானதல்ல இந்திய சமூக சூழல்ல இவங்களுக்கெல்லாம் எதுவுமே தெரியாது தெரியக்கூடாதுன்னு ஒதுக்கப்பட்ட சாமானிய மக்களுடைய எழுச்சி தான் திராவிட இயக்கம் அதனாலதான் மக்களுடைய மக்களா மக்களுடைய குரலா திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு ஒழிச்சுக்கிட்டு இருக்கு மக்களுடைய தேவைகளை இந்த சமூகத்துக்கு தேவையான மாற்றங்களை ஆட்சி பொறுப்பை பயன்படுத்தி இன்றைக்கு நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம் அரசியல் என்பது மக்கள் பணி அது கடுமையான பணி எங்களை பொறுத்த வரைக்கும் இந்த இந்த இங்க சொகுசுக்கு இடம் இல்லை நீங்களே பார்த்துக்கிட்டு இருப்பீங்க காலையில் ஒரு இடத்துல மக்கள் கூட இருப்பேன் இருப்பினிங் பல நூறு கிலோமீட்டர் கடந்து இன்னொரு ஊரில் இன்னொரு பகுதியில் மக்கள் கூட இருப்பேன் இந்த உழைப்பைத்தான் தந்தை பெரியார் அண்ணா முத்தமிழ கலைஞர் ஆகியோர் எங்களுக்கு கத்து தந்திருக்கிறாங்க இப்படி எப்பவும் மக்களோட மக்களா இருக்கிறதுனால காரணத்தினால தான் கடைகோடை மனிதருக்கும் என்ன தேவைன்னு பார்த்து பார்த்து எங்களால் செய்ய முடியுது அரசியல்னால் பலர் என்ன நினைக்கிறாங்கன்னா ஏதோ ஆட்சி பொறுப்புக்கு வந்தோம் பொறுப்பை மறந்து பதவி முகத்தில் இருந்தோம் சில கவர்ச்சி திட்டங்களை செஞ்சோம் மறுபடியும் பதவி முகத்தோட தேர்தலுக்கு தயாராகும்னு சிலர் நினைக்கிறாங்க ஆனால் எங்களுடைய அடிப்படைய பதவியில் பொறுப்பு தான் அதிகாரம் என்பது சாமானியனுக்காக போராடுவது இன்னைக்கு தாய் மாணவர் திட்டத்தோட ஒரு பகுதியாக இந்த அன்புக்கரங்கள் திட்டத்தை தொடங்கி வச்சிருக்கிறோம் இதனால் ஆறாயிரத்தி எண்பத்தி ரெண்டு குழந்தைகளுக்கு மாதந்தோறும் ரெண்டாயிரம் ரூபாய் வழங்க போகிறோம் இது என்ன வாக்கரசில் பண்ணுறதா காலையில் பள்ளிக்கு பசியோடு வர குழந்தையோட வேதனையை பார்த்தேன் காலை உணவு திட்டத்தை லட்சம் குழந்தைகளுக்கு நாள்தோறும் சூடா சுவையா சத்தான உணவை பரிமாறோம் இது என்ன வாக்கரிசியலுக்காக பண்றதா சமூகத்தோட விளிம்பு நிலையில எண்ணிக்கையில சில நூறு சில ஆயிரம் மட்டுமே இருக்கிற மாற்றுத்திறனாளிகள் திருநர்கள் ஆகியோருக்கும் பார்த்து பார்த்து திட்டங்களை செயல்படுத்துகிறோம் இது என்ன வாக்கரசியலுக்காக பண்ணுறதா இன்னும் சொல்கிறேன் நம்ம திராவிட மாநில அரசு என்ன மாதிரியான நெருக்கடிகளை ஆட்சி பொறுப்புக்கு வந்தோம்னு உங்கள் எல்லாருக்கும் நல்லா தெரியும் கொரோனா பெருந்தொற்று காலத்தில் உச்சக்கட்டத்தில் இருந்த நேரத்தில் வந்தோம் ஏராளமான உயிர்கள் பறி போச்சு பலருடைய தொழில்கள்லாம் முடங்கி போச்சு பல குடும்பங்களுடைய உடமையெல்லாம் பார்த்தோம் முதுகெலும்பு இழந்த பலவீனப்பட்டுச்சு உடனே இந்தியாவைக்கே முன்மாதிரி அரசா கொரோனாவில் பெற்றோர் இழந்த பதினைந்தாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஐந்து குழந்தைகளுக்கு ஐநூற்றி பதினோரு கோடியே இருபத்தேழு லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்கணும் இது என்ன வாக்கு அரசுகளுக்காக பண்ணுறதா இல்லை கொரோனாவில் பெற்றோர் இருவரையும் இழந்த குழந்தைகளுக்கு மாதந்தோறும் மூணாயிரம் ரூபாயின்னு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தெட்டு குழந்தைகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஆயிரத்தி நூற்றி பன்னிரெண்டு குழந்தைகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஆயிரத்தி பன்னெண்டு குழந்தைகள்னு மூணு ஆண்டுகளுக்கு நிதி உதவி வழங்கணும் இது என்ன வாக்கு அரசியலுக்காக பண்ணுறதா இல்லை சமூக சேவை இல்லங்கள் மற்றும் அரசு குழந்தைகள் இல்லங்களில் இருக்கக்கூடிய ஆயிரத்தி நானூறு பெண் குழந்தைகளுக்கு தற்காப்பு மற்றும் விளையாட்டு பயிற்சிகள் வழங்குகிறோம் இது என்ன வாக்கு அரசியலுக்காக பண்றதா இல்லை சிறப்பு தத்தெடுப்பு நிறுவனங்கள் இருக்கிற ஊட்டச்சத்து குறைபாடுகள் அந்த குறைபாடுள்ள குழந்தைகளுக்கு தாய்ப்பால் வழங்க அனைத்து சிறப்பு சிறப்பு தடுப்பு நிறுவனங்களையும் தத்தடுப்பு நிறுவனங்களையும் தாய்ப்பால் வங்கியோடு இணைச்சிருக்கிறோம் இதென்ன வாக்கு அரசியலுக்காக பண்றதுதான் இல்லை இப்படி ஏராளமான திட்டங்களை முன்னெடுப்புகளை எங்களால் பட்டியலிட்டு சொல்லிக்கொண்டே இருக்க முடியும் இதுக்கும் வாக்கு அரசியலுக்கு என்ன தொடர்பு இருக்கு வாக்கு என்பது மக்களின் நம்பிக்கையை பெறுவதற்கான அடையாளம் அந்த நம்பிக்கையை பெறும் கொள்கையும் செயல்திட்டமும் உழைப்பும் எங்ககிட்ட இருக்கு அந்த நம்பிக்கையினால் பெறப்பட்டிருக்கும் இந்த பொறுப்பு சமூகத்தினுடைய கடைகோடி மனிதரையும் கை கொடுத்து மேலே தூக்கி விடுறதுதான் வாய்ப்பு அந்த கையாகத்தான் என்னுடைய கை இருக்கும்னு நினைக்கிறேன் அப்படித்தான் இருந்துகிட்டு இருக்கு பெற்றோர் வேலைக்கு போகிறாங்கன்னு குழந்தைகளுக்கு காலை உணவு கொடுக்குறோம் பெற்றோரே இல்லாத குழந்தைகளை சிங்கிள் பேரண்ட் இருக்கக்கூடிய குழந்தைகளை பார்த்துக்கணுமே என்ற எண்ணம் வந்துச்சு அந்த அடிப்படையில் உருவானதுதான் இந்த அன்பு திட்டம் இந்த திட்டத்துக்காக மாவட்ட ஆட்சியர்கிட்ட சொல்லி பெற்றோர் இருவரையும் இழந்த குழந்தைகள் பெற்றோர் பெற்றோரில் ஒருவர் இறந்து மற்றொருவர் கைவிடப்பட்ட குழந்தைகள் பெற்றோரில் ஒருவர் இறந்து மற்றொருவர் மற்றொரு பெற்றோர் மாற்றுத்திறனாளியாக இருப்ப குழந்தைகள் பெற்றோரில் ஒருவர் இறந்து மற்றொரு பெற்றோர் சிறையில் இருந்தால் அவங்களுடைய குழந்தைகள் பெற்றோரில் ஒருவர் இறந்து மற்றொருவர் பெற்றோர் உயிருக்கு ஆபத்தான நோய்களோடு வாழ்ந்து வராங்கன்னா அவங்களுடைய குழந்தைகள்னு கணக்கெடுக்க சொன்னோம் அப்படி முதல் கட்டமாக கண்டறியப்பட்ட ஆறாயிரத்தி எண்பத்தி ரெண்டு குழந்தைகளுக்கும் பள்ளி படிப்பை முடிக்கிற வரைக்கும் இனிமேல் மாதந்தோறும் ரெண்டாயிரம் ரூபாய் உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் வரவு வச்சுடுவோம் உங்களுக்கு பதினெட்டு வயசு ஆகிற வரைக்கும் நீங்கள் கல்வியை தொடர இந்த உதவித்தொகை வழங்கப்படும் நீங்கள் பள்ளி படிப்பை முடித்த பிறகு கல்லூரி கல்வி மற்றும் உரிய திறன் மேம்பாட்டு பயிற்சிகளுக்கு வழங்க உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படும் நீங்கள் எல்லோரும் படித்து முன்னேறி வரணும் இதுதான் என்னுடைய விருப்பம் எங்களுடைய லட்சியம் இந்த லட்சியத்துக்கு துணையாகும் நம்ம திராவிட மால அரசின் கரம் தான் அன்பு கரன் நாளைக்கு நீங்கள் படித்து டாக்டராக இன்ஜினியரா சயின்டிஸ்டா ஐஏஎஸ்ஸா ஐபிஎஸ்ஸா அதிகாரியாக அரசியல்வாதியாக உயர்ந்து இந்த சமூகத்துக்கு இந்த சமூக மக்களுக்கு சேவையாற்றணும் உங்களுடைய வெற்றி தமிழ்நாட்டோட ஹிஸ்டரியை சொல்லணும் அதுக்கு உங்களுக்கு சப்போர்ட்டா உங்கள் ஃப்ரெண்டாக உங்கள் பேரண்டா இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் இருக்கேன் இருப்பேன் நன்றி வணக்கம்